முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் தற்போது அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் தற்போது அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் தற்போது அறிவித்துள்ளது. அமலாக்கத்துறை வாதம் முடிவடைந்த நிலையில் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் சிவா வழங்க கேட்கலாம். சிவா, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
கற்பகம், சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னை ஜாமீனில் விடுவிக்க வேண்டும் என்று கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவில் அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில்தான் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகாமல் இது தொடர்பான உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கான விளக்கங்களை தான் செவ்வாய்க்கிழமை அன்று தெரிவிக்கிறேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கினுடைய விசாரணையில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தன்னுடைய வாதங்களை முன்வைக்கும் போது 112 சாட்சியங்களை நாங்கள் விசாரித்திருக்கிறோம். அது தொடர்பான முழுமையான அறிக்கையும் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதற்கான போதிய கால அவகாசம் எங்களுக்கு தேவைப்படுகிறது. இவர் ஒரு அதிகாரமிக்க நபர். இவர் ஜாமீன் விடுவிக்கப்பட்டால் சாட்சியங்களை கலைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது என்பது போன்ற தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை எல்லாம் முன்வைத்திருந்தார். எனவே இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டிருந்த நீதிபதி தொடர்ந்து சீட்டிங் போன்ற, அதாவது 420 சட்ட விதிகளின்படி வழக்குகள் எல்லாம் தொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் மேல் தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு உரிய வழக்கு தானா, அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையா, கிட்டத்தட்ட 15 மாதங்களாக தொடர்ந்து அவர் சிறையில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன, இதுநாள் வரை மேற்கொண்டிருக்கக்கூடிய சாட்சியினுடைய விசாரணைகள் எத்தனை பேரும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, தற்போது வரை அவர் சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன என்பன போன்ற பல்வேறு கேள்விகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில்தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பை தற்போது தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. எனவே தீர்ப்பு எப்போது வரும் என்பது தொடர்பான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான ஒரு சூழலே இருப்பதாக தெரிகிறது. கற்பகம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சிவா.